வணக்கம் தயா.
வணக்கம் நடா.
முக்கியமாக இந்த வாரம் நடந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, லண்டனில் சிம்பொனி, இளையராஜாவின் சிம்பொனி இசை கச்சேரி நடந்திருக்கு. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு தமிழ் சூழல்னு சொல்லலாம். பலரும் இதை பற்றி பேசியிருக்கணும். அதுவும் இந்தியாவிலிருந்து முதல் முறையாக ஒரு இசையமைப்பாளர், நான் நினைக்கிறேன் சவுத் ஏசியாவிலிருந்தே முதலாவது கூட சொல்லலாம். தகவலை சரிபல பார்க்கணும். அப்படி ஒரு இந்த சிம்பொனி இசையை அவரே உருவாக்கி அதை பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கார் மக்கள் மத்தியில். லண்டனில் இது நடந்திருக்கு. நீங்களும் அந்த நிகழ்வுக்கு சென்று வந்திருக்கிறீங்க. சிம்பனி தொடர்பாக பேச வல்ல நபர்கள் தமிழ் சார்ந்த புலம்பெயர் தமிழ் சார்ந்த சூழலில் நீங்களும் ஒருவர். சிம்பனியை பற்றி விரிவாக பேசுறதுக்கு நாங்கள் இளையராஜாண்ட சிம்பனி நிகழ்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி சிம்பனி என்ற இசை என்றால் என்ன, இதன் வரலாறு என்னவாக இருக்குது?
சிம்பனி வந்து சுருக்கமாக சிம்பனின்னு எப்படி சொல்லலாம்னா, அந்த பேரே ஒரு கிரீக் வேர்டு. அது சிம்ன்றது ஒரு சேர்ந்த ஒன்றாக சேர்ந்த, பொனின்றது கிரீக்கில் வந்து சவுண்ட், சத்தம். அப்போ ஒரு எளிய விளக்கம், ஒரு மிக எளிமையாக சொல்லலாம்னா, பல கூட்டு கருவிகளின் ஒத்திசை ஒன்று என்றதில் நாங்கள் சிம்பனியை சொல்லலாம்.
அது எந்த மொழி சொல்லாக இருக்குது சிம்பனி என்று?
சிம்பனி வந்து கிரீக் வேர்டு.
கிரீக் சொல்.
அது கிரீக் வேர்டு. அது நாம் எளிமையாக சொல்கிறோம்னா, பல இசைக்கருவிகளின் கோர்ப்பு ஒரு ஒத்திசைவாக ஒலிப்பது சிம்பனி என்று சொல்லலாம். சிம்பனி ஒரு 4 கட்டங்கள் இருக்குது. சிம்பனி என்றதில் 4 கட்டம் இருக்குது. ஒன்று வந்து சொனோட்டா ஃபோம்னு சொல்கிறது. அது வந்து நீங்கள் சிம்பனி நேற்று நான் போன உடனே அந்த ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட்டான 3-4 மூமெண்ட் இருக்குது. ஃபாஸ்ட் மூமெண்ட்னு சொல்கிறது. அது உங்களுக்கு ஒரு ஆரம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒன்று தரும். அது ரெண்டாவது வந்து வந்து ஸ்லோவாகிடும். அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 குறிப்பிட்ட குறைவான வாத்திய கருவிகள் கொண்டு இசைக்கப்படுவது இந்த ரெண்டாவது மூமெண்ட் வந்து. மூன்றாவது வந்து மீடியம், அதை மைன்யூட்னு சொல்கிறது. மீடியம் வந்து ஒரு ஃபாஸ்ட்டும் இல்லை ஸ்லோவும் இல்லாமல் ஒரு ஓரளவான ஒரு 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 நடுத்தர வேகத்தில் அந்த இசை இருக்கும், இசை கோர்வை இருக்கும். அந்த நாலாவது தான் வந்து ஃபாஸ்ட். அதுதான் உங்களை ஒரு உச்சத்துக்கு கொண்டு போகிற ஒரு இசை கோர்வையாக இருக்கிறது. முதலாவது வந்து ஒரு 10 நிமிடங்கள் ஒரு சிம்பனி வந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே தான் நோமல் ஒரு வளமையாக இருக்கிறது. நேற்றைய சிம்பனி வந்து ஒரு கிட்டத்தட்ட 50 நிமிஷம். இளையராஜாவுடைய அந்த சிம்பனி கோர்வை வந்து 50 நிமிஷம், 40 நிமிஷத்தில் இருக்குது, 38 நிமிஷத்தில் இருக்குது, அப்படிலாம் இருக்குது. குறிப்பாக ஒரு 60 நிமிடங்களுக்குள்ள ஒரு சிம்பனியை பெரும்பாலும் முடித்து விடுவார்கள். அப்போ இதுதான் சிம்பனின்ற ஒரு ஒரு அமைப்பு. சிம்பனி வந்து
இது எங்கிருந்து இந்த இசை, இந்த சிம்பொனி என்ற இசை, இந்த ஒரிஜின், அது எங்கிருந்து வருது?
இல்லை, சிம்போனி நீங்கள் பார்த்தீங்க என்றால் மனித நாடுகள் இசையை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுகள், ஒவ்வொரு கண்டங்கள், ஒவ்வொரு வகையான இசை மாதிரிகள் இருந்து கொண்டு வந்திருக்கின்றன. ஆனால் இந்த சிம்பொனி என்ற எப்போ வெளிக்கிறதுண்டா, நீங்கள் ஒரு classical music, western classical music என்ற ஒரு மேற்கத்திய செவ்வியல் இசைன்றது எப்போ கிளர்ந்தெழுதுண்டா, ஒரு 18ஆம் நூற்றாண்டில் 1750, 1800 முற்பகுதியில் இல்லை 1750 என்ற நடுப்பகுதியிலிருந்து 1800 என்ற முற்பகுதி மட்டும் இந்த செவ்வியல் மேற்கத்திய செவ்வியல் இசையினுடைய பொற்காலம் என்று சொல்வார்கள். இங்கே தான் ஹெய்டன் என்ற ஒரு ஆஸ்திரியன் கம்போசர் வாரார். அவர்தான் அந்த ஒரு பிதாமகர் என்று சொல்லலாம். இந்த
சிம்பொனி டீகோர்
சிம்போனி என்ற அந்த அந்த இசை வடிவத்தை முதல் முதலாக ஒரு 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 ஃபோமுக்கள் கட்டுக்க கொண்டு வந்த அவர்கள் ஹைடன் மிக முக்கியமானார். அவர் தான் சிம்பொனியுடைய பிதாமகர் என்று சொல்வார். அவர் ஆஸ்திரியாவில் வியன்னாவில் பிறந்தவர் 1750ஆம் ஆண்டு கால பகுதியில். அதே நேரத்தில் இன்னொருவர் இருக்கிறார், ஆஸ்திரேலியாவிலிருந்து தான் இவர் மொசாட். மொசாடும் அங்கிருந்து தான் அந்த அதே பீரியடில் மொசாடும் வாரார். அப்போ நீங்கள் ஹெய்டனில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100க்கு மேற்பட்ட சிம்பொனிகள் ஹெய்டன் எழுதியிருக்கிறார். நேற்று நாங்கள் இளையராஜாண்ட வந்து முதலாவது சிம்பொனி அது, முதலாவது சிம்பொனி அது.
முதலாவது
அவர் 100க்கு மேற்பட்ட சிம்பொனிகளை ஹெய்டன் எழுதியிருக்கிறார். அதிகளவு சிம்பொனிகள் எழுதிய இசை கோர்வையாளர் ஹெய்டன் தான், ஆஸ்திரியா சேர்ந்த ஹெய்டன். பிறகு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியிலிருந்து பீத்தோவன் வாரார். அப்போ பீத்தோவன் வந்தான் ஒரு மொசாட், ஹெய்டன் அவர்கள் ஒரு பாதை போட்டு கொடுக்க பீத்தோவன் அதுக்கு மேலே போய் ஒரு பீக்கை கொண்டு வரார், சிம்பொனியுடைய பீக்கை கொண்டு வரார்.
ஒரு பீக்.
இதுதான் அந்த கிளாசிக்கல் செவ்வியல் இசையினுடைய எழுச்சி என்று சொல்லுவோம் நாங்கள் அந்த காலத்தை. நீங்கள் அந்த வந்த காலத்தை பார்த்தீங்கன்னா இவர்கள் ஹெய்டன், மொசாட், பீத்தோவன், பாக் அவை மாதிரி நாட்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரே பீரியடில் இருந்தார்கள். ஒரே அந்த மத்திய கிழக்கு, சாரி, மத்திய ஐரோப்பாவை அண்டிய நாடுகள், ஆஸ்திரியா, ஜெர்மனி, ஹங்கேரி அப்படி இடங்களை அண்டித்தான் இந்த மேற்கத்திய செவ்வியல் இசை, அந்த சிம்பொனி செவ்வியல் இசை வந்து கிளர்ந்துண்டு வந்திருக்கின்றது. அப்போ இதுதான் அந்த ஃபோம் வந்து, இதுதான் அது இந்த வரலாறு வந்து. அது பிற்பாடு வந்து அப்போ அந்த இங்கிலாந்து மாதிரியா
இப்போ மேற்கத்திய செவ்வியல் இசை என்று சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு இந்தியாவினுடைய கர்நாடக இசை என்ற அந்த அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னுகளை பார்க்க முடியும்.
அப்படி நீங்கள் பார்க்கலாம். அந்த கர்நாடக இசை வேறுபட்டது
இல்லை, அது முற்றிலும் வேறுபட்டது. ஆனால் இப்போ இசையில் கர்நாடக இசை என்பதை ஒரு கிளாசிக்கல், ஒரு மிக முக்கியமான அல்லது ஒரு என்ன சொல்றது, ஒரு அதி உச்சத்திலே வைத்திருக்கின்றது போல அங்கு இருக்கின்றதிலே அது அது கர்நாடக சங்கீதம் என்பது ஒரு உயர்வான சங்கீதம் அல்லது இசையின் ஒரு உயரம் என்ற மாதிரி கணிக்கின்றது போல இதை சொல்ல முடியுமா?
இல்லை. நீங்கள் அந்த அந்த கிளாசிக்கல் மியூசிக் என்ற ரீதியில் நீங்கள் அதை ஒப்பிடலாம், ஓரளவுக்கு ஒப்பிடலாம். ஆனாலும் கூட அந்த கர்நாடக சங்கீதத்தையும் இந்த வெஸ்டர்ன் கிளாசிக்கையும் வந்து நாங்கள் ஒப்பிட முடியாது. ஏன்னா நேரோடு ஒப்பிட முடியாது.
நேரடியாக ஒப்பிட முடியாது.
கர்நாடக சங்கீதம் வந்து இந்த வோக்கல் குரல் வழியாகவே உங்களுடைய தங்களுடைய பாவங்களை, தங்களுடைய கருத்துக்களையோ தங்களுடைய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தும் ஒரு வடிவம் அது வந்து. கிளாசிக்கல் மேற்கத்திய செவ்வியல் வந்து இசை கோர்வையாகவே பல்வேறு இசை நரம்பு இசையாக இருக்கலாம், அல்லது ட்ரம் மாதிரியான இசைகளாக இருக்கலாம், அல்லது வெவ்வேறு வகையான இசை வாத்தியங்கள் சேர்ந்த ஒரு கலவை.
தோற்கருவிகள்
தனி மேற்கத்திய இசையில் இசை மேற்கத்திய செவ்வியல் இசை தனிய சிம்பனி மட்டும் இல்லை, அதில் சொனாட்டான் இருக்குது, வெவ்வேறு வடிவங்கள் உள்ளது.
மற்றும்
ஆனால் சிம்பனி என்றது வந்து தான் அந்த ஒரு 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 ஹைட்டுன்னு சொல்லலாம், ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் என்று நாங்கள் அதை வரையறுக்கலாம். ஏன்னா சிம்பனி வந்து பல வகையான உலகத்தில் மிகவும் திறமை வாய்ந்த கலைஞர்களால் இசைக்கப்பட்டது. அது சிம்பனியை நீங்கள் தனியே ஒரு இசை வடிவமாக நீங்கள் எப்படி பார்க்கலாம் என்றால், சிம்பனிக்கு முன்னமே ஒவ்வொரு வகையான இசை வடிவங்கள் ஐரோப்பாவில் இருந்தது. அது ரெசனன்ஸ் இருக்கு. ஒரு ஒரு படிவம், ஒரு ஒரு ஒவ்வொரு படிவம் வந்து 18ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியில், நான் சொன்ன மாதிரி 18ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியில் வந்து இந்த சிம்பனி என்ற ஒரு ஃபார்ம் வந்து வருது. சிம்பனிக்கு அந்த அதுக்கான ஒரு வரையறை இருக்கின்றது. அது இத்தனை இது ஒரு இவ்வளோ இத்தனை இத்தனை வகையான வாத்தியங்கள் இருக்க வேண்டும் அந்த ஒரு சிம்பனியை இசைப்பதற்கு. இத்தனை வகையான ஒரு பாடல்கள் அல்லது வோக்கலை குரலை நீங்கள் அதுக்கு உள்ளடக்க வேண்டும். அதே சில கட்டுக்கோப்புகள் இருக்கின்றன. இப்போ நீங்கள் கர்நாடக சங்கீதத்தில் 7 ஸ்வரங்கள் வச்சுக்கொண்டு அதுக்குள்ள அந்த தாளம் அந்த லாயம் என்று சொல்லிடணும். அதே மாதிரி சிம்பனியும் தனக்கான ஒரு கட்டுக்கோப்பை வைத்திருக்கின்றது, ஒரு ஸ்ட்ரக்சரை வைத்திருக்கின்றது.
ஒரு ஸ்ட்ரக்சரை வைத்திருக்கின்றது.
அதற்குள் வைத்துக்கொண்டு தங்களுடைய இசை கோர்வையை எழுதி அதை கம்போஸ் பண்ணி அதை கண்டக்ட் பண்ணி ஒரு வெற்றிகரமாக ஒரு இசை கோர்வையாக ஒரு ஒத்திசைவாக ஆக்குவது தான் சிம்பனி.
இல்லை, இந்த சிம்பனியை பற்றி ஏன் இவ்வளவு கதைக்க வேண்டி வந்திருக்கின்றால், இன்று இளையராஜா செய்திருக்கும் இந்த விடயம் எவ்வளவு பெரிய ஒரு விடயம் என்றதை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் சும்மா சொல்கிறோம், இந்த அல்லு சில்லு எல்லாம் வந்து இந்த இந்த என்ன சொல்றது, தென்னிந்திய அல்லது இந்திய சினிமா உருவாக்கி வைத்திருக்கின்ற ஒரு மிக மோசமான விடயங்களில் ஒன்று இந்த இசை என்ற பெயரில் நடத்தப்படுகின்ற கூத்துக்கள். அந்த கூத்துக்களை நடத்துபவர்களுக்கு இசை அமைப்பாளர் என்ற பட்டத்தை வழங்குவது. அதற்குள் தான் இளையராஜாவும் தங்கியிருக்க வேண்டிய ஒரு அன்பார்ச்சுனேட்லி அவரும் அதுக்குள் தான் தங்கி இருக்க வேண்டி இருக்கின்றது. ஆனாலும் இது எல்லாவற்றையும் தாண்டி இன்று இசை இளையராஜா நிகழ்த்தி இருக்கும் இந்த பாய்ச்சல் என்பது எவ்வளவு முக்கியமானதாக இருக்கின்றது.
அது ஒரு கேள்வி என்னென்றால், இசை இப்போ தமிழ் சமூகத்துக்கு பொதுவாக நாங்கள் தென்னிந்திய சமூகம் அல்லது இந்திய சமூகம் அல்லது எங்கள் தமிழ் சமூகத்துக்கு வந்து இசை என்றால் சினிமா இசை என்ற மாதிரியான சினிமா பாட்டு தான் இசை என்ற ஒரு ஒரு தோட்டப்பாடு இருக்கின்றது.
சினிமா பாட்டு,
இசைன்றது தனியே சினிமா இசைன்றது ஒரு part of the ஒரு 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 அது இசைன்ற ஒரு ஒரு சின்ன ஒரு கூறு இதை. நீங்கள் மேற்கத்திய அல்லது அமெரிக்கா ஐரோப்பிய இசை வடிவங்களை பார்த்தீங்கன்னா, ஈவன் இந்த ஆப்பிரிக்கா அல்லது சவுத் அமெரிக்கா இசை வடிவங்களை பார்த்தீங்கன்னா சினிமா இசைன்றது வந்து ஒரு கணக்கே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலாந்தில் கூட சினிமா இசைன்றது வந்து ஒரு இப்போ எங்களுடைய தென்னிந்திய சாரி இந்திய சினிமாக்கள் தான் பாடல்களை வைத்திருக்கின்றன. நீங்கள் அமெரிக்கன் சினிமாவிலையோ அல்லது உலக சினிமாவிலையோ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடல்கள் வந்து இந்த பாலுமேந்திராத தமிழில் பாலுமேந்திராத செய்தவர் இந்த பாடல் வந்து ஒரு கதாநாயகனும் பாடாமல் அல்லது ஒரு நாயகன் நாயகி பாடாமல் அந்த கதையின் போக்கில் பாடல்கள் கதையின் போக்கில் பாடல்கள் வரும், அவர்கள் பாட மாட்டார்கள்.
போக்கில் கதை சொல்லும்
அதே மாதிரியான சில படங்கள் அப்படியான பாடல்கள் இந்த உலக சினிமாவில் இருக்கின்றன.
அப்படியான இருக்கின்ற
ஆனால் எங்களுடைய சினிமா தான், அந்த இந்திய சினிமா தான் ஒரு பாடல் கதை நாயும் நாயும் கட்டிப்பிடிச்சி ஓடி திருத்தி பாடுற பாடல் எங்கண்ட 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 கல்ச்சாரம் எங்கண்ட சமூக
சினிமா உருவாக்கி வைத்தது.
சினிமா தான் அது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் பிறந்ததுலேருந்தே சினிமா பாட்டு கேட்டு தான் அது அந்த சினிமா நாங்களே நம்பி கொண்டு வந்தாங்க. அது அதான் இசை ஒன்று சினிமா அல்லது அதை தவிர்த்தா கர்நாடக இசை.
அதான் இசை என்று கர்நாடக இசை
கர்நாடக அது ரெண்டும் தான் இசை என்ற மாதிரியான போக்கு இருந்தது. அதுவல்ல இசைன்றது அது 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 ஒரு குவாண்டம் ஃபிசிக்ஸ் மாதிரின்னு சொல்லலாம். அது அது எப்படி சொல்கிறது, இசைன்றது அது அது ஒரு ஃபினாமினல் திங், ஒரு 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 கட்டுக்கடங்காத ஒரு வரையறுக்க முடியாத ஒரு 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 உணர்வு அது.
ஒரு உணர்வு தான்,
அதை சினிமாக்கள் நாங்கள் எங்கண்ட சபக்கடு வந்து நாங்கள் சினிமாக்களில் மட்டும்தான் அதை தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்போ இளையராஜா செய்த அந்த இந்த இந்த இது வந்து வந்து நீங்கள் இளையராஜா இது மட்டும் இல்லை, இளையராஜா ரெண்டு ஆல்பம் வந்தது. ரெண்டு ஆல்பத்திலையும் அந்த சிம்பனியின் கூறுகள் நீங்கள் பார்க்கலாம். இளையராஜா பரிச்சாத்தமாகவே அவர் நீங்கள் 80 பிறகு இளையராஜாவுடைய இசையை பார்த்தீங்கன்னா என்றால், குறிப்பாக நான் ஒரு சுஜாதா கணையாளியில் எழுதியிருந்தார் நிழல்கள் படம் வந்த டைமில், 81ஆம் ஆண்டு நிழல்கள் படம் வந்த டைமில் கணையாளியில் எழுதியிருந்து வாசிச்சிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, மேற்கத்திய செவ்வியல் இசையையும் கிழக்கத்திய செவ்வியல் இசையையும் இணைக்கும் ஒரு நுட்பம் ராஜாவுக்கு வந்து விட்டு இருந்தது. அது அந்த படத்தை படத்தில் சரியான உண்மை. அந்த படத்தில் நீங்கள் மனதிலிருந்து பாடு மலை நான் அந்த பாட்டு இருக்குது, அல்லது பூங்கதை தாழ்கிற அந்த பாட்டு கேட்டு பாருங்க. நீங்கள் அதை கேட்டுக்கிட்டு நீங்கள் பாக்கோ இல்லை மொசாட்டோ கேட்டிங்கன்னா அதில் கூறுகள் நீங்கள் அங்கே பார்க்கலாம். அந்த சிம்பனிக்குரிய கூறுகள் அந்த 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 படத்தில் அந்த பாட்டில் இருக்குது. அதை தவிர இளையராஜா அந்த மற்ற படங்கள் பார்த்தீங்களா, தளபதியாக இருக்கலாம், அல்லது புதிய வார்ப்புகளில், மற்றது ஈவன் பிதாமகனில் கூட ஒரு பாட்டில் இளங்காற்று வீச அந்த அந்த சிம்பனின்ற அந்த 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 எலிமெண்ட்ஸ் மூலக்கூறுகள் அது இருக்கிறது நீங்கள் பார்க்கலாம். அப்போ இளையராஜா வந்து தான் சினிமா இசை வழியே இருந்தாலும் கூட தன்னுடைய அந்த மேதமையை அல்லது அந்த இசை பற்றி இசை ஒரு சினிமா பாட்டுத்தான் என்ற ஒரு அது அப்படின்னு இல்லாமல் அந்த இசையின் பால் கொண்ட அந்த அந்த மேன்மையும் இசையின் பால் கொண்ட அந்த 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 விருப்பம் அவரை அந்த அந்த இசை மேற்கத்திய இசைகளை எங்களுடைய பாடல்கள், தமிழ் பாடல்கள், தமிழ் சினிமா பாடல்கள் வழியே எங்களை கேட்க வைத்திருக்கிறார். நாங்கள் அதை சில பேர் அதை அறிந்து கொண்டிருக்கலாம். எல்லாரும் அந்த அந்த புரிதலாக இருந்ததில்லை. நேற்று கடந்த அந்த சிம்பொனி இளையராஜாவுடைய இசை நிகழ்வின் போது 4-5 பாடல்கள் பாடியிருந்தார். எந்தெந்த பாடத்தில் தான் சிம்பொனியை பயன்படுத்தியிருக்கிறார் என்று பாடியிருந்தார்.
அப்போ இளையராஜா வந்து நீங்கள் ஒரு என்ன ஒரு இளையராஜா வந்து தமிழ் பின்னணி இசையமைப்பாளர் என்று அடையாளப்படுத்துறது வந்து ஒரு மோசமான ஒரு ஒரு வன்முறைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த ஒரு ஒரு மனிதனுடைய திறமையையும் ஒரு மனிதனுடைய ஆற்றலையும் வந்து ஒரு குடுவைக்குள் அடக்கி எழுதுவது வந்து இப்பவும் தென்னிந்திய பிரபல இசையமைப்பாளர், சினிமா இசையமைப்பாளர் என்றுதான் சில இடங்களில் நீங்கள் செய்திகளை பார்க்கும்போது போடுவார்கள். இளையராஜா சினிமா இசையமைப்பாளர் அல்ல, அவர் ஒரு மொசார்ட் மாதிரி, ஒரு பீத்தோவன் மாதிரி, அல்லது பாக் மாதிரியான ஒரு இசை மேதை அவர். அப்போ நேற்று அந்த கடந்த அந்த நிகழ்வு நான் பார்த்த விஷயம் என்னென்னா, நேற்று நடந்த விஷயம் அது மிக மிக ஒரு உன்னதமான ஒரு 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 ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் என்று ஏன் நான் சொல்கிறேன்டா.
இல்லை, அதான் அந்த இவெண்ட்டுக்கு நீங்கள் நிகழ்ச்சிக்கு நேராக போயிருந்தீங்க, எப்படி இருந்தது?
ஓ
என்றால் வழமையாக இளையராஜாவினுடைய அல்லது யாருடைய இசை நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் அதிகம் அதில் ஆட்கொள்ள அந்த இசை நிகழ்ச்சிகளிலே பாடப்பட போது மக்களுக்கு பரிச்சயமான, அதிகம் எமது தமிழ் சமூகத்துக்கு பரிச்சயமான இசை என்று சொல்லப்படுகின்ற இந்த சினிமா பாட்டுகள் தான். ஆனால் நேற்றைய இசை நிகழ்வு என்பது அந்த மக்களுக்கு பெருமளவு பரிச்சயம் இல்லாத, அல்ல தமிழ் சமூகத்துக்கு பெருமளவு பரிச்சயம் இல்லாத ஒரு இசை கோர்ப்பாக இருந்திருக்கின்றது, இசையாக இருந்திருக்கின்றது, ஒரு இசை நிகழ்வாக இருந்திருக்கின்றது. அந்த அனுபவம் எப்படி இருந்திருக்கு?
நேற்று அந்த அரங்கு முழுக்க அரங்கு நிரம்பி இருந்தது நேற்று முழுவதும்.
வேறு வேறு நாடுகளில் இருந்து கூட அங்கே வந்திருந்தார்கள்.
அமெரிக்கா, ஜேபி உலகு, பிரான்ஸ், சென்னை, அங்கிருந்தெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்காக மட்டுமே சில அதுக்காக வந்திருந்தார்கள்.
அமெரிக்கா, பிரான்ஸ், சென்னையிலேருந்தே வந்திருக்கின்றார்கள்.
அது மிக லண்டனில் ஒரு மேற்கு லண்டனில் உள்ள ஹெமாம்ஸ் நிறுவனத்தில் அது ஒரு அந்த இடமே வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்டிக் பிளேஸ் வந்து ஒரு கலைபூர்வமான வைப்ரண்டான இடம் உண்டு.
கலைபூர்வமான ஒரு வைப்ரண்டான இடம்.
அந்த அந்த பில்டிங்கே ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியராக இருந்தது பார்க்குறதுக்கு. அங்கே அரங்கு நிறைந்திருந்தது. கிட்டத்தட்ட 3000 பேர் அங்கே இருக்கலாம்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அரங்கு நிறைந்திருந்தது. வந்தவர்கள் பெரும்பாலும் தென்னாசியர்கள், பெரும்பாலும் தமிழர்கள் தான், ஈழத்தமிழர்கள்.
இல்லை, 3000 பேர் வந்திருக்கின்றார்கள் என்று சொல்லும்போது இதை குறைய நம்பர் மாதிரி இருக்கும். ஆனால் டிக்கெட்டுடைய ப்ரைஸை பார்த்தா தான் அந்த 3000 என்றது மிகப்பெரிய, கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் 100லிருந்து 500 பவுன்களுக்குள் தான் இந்த டிக்கெட்டினுடைய விலை இருந்திருக்கின்றது.
டிக்கெட் இருந்தது.
மிகப்பெரிய காசு இல்லையா?
ஓ சரி சரி சரியான விலை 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 அதிகமான நுழைவுச்சீட்டுகள். அப்போ எல்லாரும் சாமானியர்கள் போவது கொஞ்சம் கடினமானது. மற்ற இப்படியான சிம்பொனி வந்து ஒரு பெரிய ஒரு அரினா இல்லை வெம்பிளி அரினா மாதிரியோ அல்லது எக்ஸல் அந்த மாதிரியான ஹோல் நடத்த முடியாது. இது ஒரு அந்த ஓர்கெஸ்ட்ரா வந்து எப்பவும் இப்படியான ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையான இடங்களாக நடக்கும்.
நடத்த முடியாது.
ஏன்னா நீங்கள் அது அது ஓ அந்த அந்த அரங்கு முக்கியமானது.
அப்போதான் மாதிரி க்ளோஸ் ஆகுது இருக்கு.
அப்போ ஒரு திறந்த வழி அரங்குக்கு அப்படியான ஒரு 30,000-40,000 பேர் கூடுற இடத்துல இது செய்ய முடியாது.
அரங்கம் முக்கியமான செய்ய முடியாது.
அப்போ 3000 பேருக்கு அப்போ கிட்டத்தட்ட அது அரங்கு நிரம்பி இருந்தது. பெரும்பாலும் தமிழர்கள் தான்.
தமிழ்நாடு தமிழர்கள்லாம் பெரிய அதிகமாக வந்திருந்தார்கள். வேறு இனத்தவர்கள் கூட வந்திருந்தார்கள். எங்களோட ஈழத்தமிழர்களும் குறைவான எண்ணிக்கையில் இருந்திருந்தார்கள். அதில் என்ன அதில் ரெண்டு விதமாக அந்த நிகழ்வு நடந்தது அப்படின்ற, முதலாவது பகுதி வந்து அவருடைய சிம்பனி ரிலீஸ் அரங்கேற்றம் முதலாவது வந்து, ரெண்டாவது பார்ட் வந்து அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரை வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வாசித்து காட்டினார்கள். மற்றது அவருடைய சில அவர் சிம்பனி பயன்படுத்திய தமிழ் சினிமா பாடல்களை அவர்கள் அந்த இசை கோர்வாளர்கள் வாசித்து காட்டினார்கள். மற்றது சிம்பனி என்றது அதில் கிளாசிக்கல் வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மியூசிக்ன்றது எங்கள் தமிழ் எங்கள் சமூகத்துக்கு கொஞ்சம் புதிதுதான். அதை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல் அந்த அரங்குக்கு போகும்போது ஆரம்பத்தில் கொஞ்சம் சில சில சமயம் ஒரு ஒரு அயற்சியை தரலாம், சில பேர் அதை போரா ஃபீல் பண்ணிக்கலாம். அது அது இயல்பானது. நீங்கள் அப்போ நான் <clears throat> சிம்பனின்னு சொன்ன உடனே நீங்கள் அதை பற்றி ஒரு தேடலோடு, அதை பற்றி ஒரு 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 ப்ரீ நாலேஜோட, ஒரு முன் அறிவோடு போனீங்கன்னா அந்த அந்த நிகழ்வு வந்து இன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு பரவசத்தை தந்திருக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. ஆனால் எனக்கு அந்த நிகழ்வு வந்து ஒரு மிக என் வாழ்வில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் நிகழ்வான அந்த நிகழ்வு நான் பார்க்குறேன்.
ஏன் அப்படி?
ஏன்னா இந்த இளையராஜா வந்து நான் பிறந்த காலத்துல வந்து இளையராஜா கேட்டுக்கொண்டு வரேன். என்னுடைய எல்லா நினைவுகளும் எல்லா சம்பவங்களும் என்னுடைய எல்லா வாழ் நினைவுகளோடும் இளையராஜா கூடவே வந்திருக்கிறார். நான் பார்த்து வியக்கின்ற மனிதர்கள் மிக குறைவு. ஆனால் அதில் இளையராஜா நான் பார்த்து இப்போதும் வியக்கின்ற மனிதர்களில் இளையராஜாவும் ஒருவர். ரெண்டு மூணு வகையான காரணங்கள் அதுக்கு இருக்கின்றன. ஒன்று வந்து அந்த இசை மேதமை ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து அவருடைய அந்த இந்த வயதில் வந்து நேற்று நான் பார்த்த விஷயம் என்னென்னா, இளையராஜா நோட்ஸ் எழுதிவிட்டார். இந்த 77 இசையாளர்கள் அந்த இருந்திருந்தார்கள். அதில் வயலின், ஷேலோ, ஃப்ளூட், வெவ்வேறான இசைக்கருவிகள் 77 பேர் வாசித்தார்கள். அந்த 77 விதமான கருவிகளுக்கும் அல்ல 77 விதமான அந்த அந்த இசைக்கருவிகளுக்குமான நோட்ஸை இவர் எழுத வேண்டும். இவர் எழுதியிருக்கிறார். எத்தனை வயசில்? 80 வயசில் எழுதியிருக்கார்.
80 வயது
இப்போ 83 வயசு அவருக்கு இப்போ எழுதியிருக்கிறார். அவர் வந்து என்ன சார், நான் வந்து இருந்துட்டார். அப்போ கண்டக்ட் பண்ணது வந்து ஒரு அவர் கண்டக்ட் பண்ண விஷயம், கண்டக்ட் பண்ண வேறுன்றது அவரும் ஒரு கண்டக்டரும் வந்து ஒரு இங்கிலாந்தில் ஒரு மிக திறமை வாய்ந்த ஒரு கண்டக்டர் அவர் நடத்துனர் அந்த மியூசியம்.
நடத்தணும்,
அது இப்போ கம்போஸ் பண்ணுறது எவ்வளோ, எழுதுறது எவ்வளோ முக்கியமோ அந்த அந்த சிம்போனியை கண்டக்ட் பண்ணுறது மிக முக்கியமான விஷயம்.
கண்டக்ட் பண்றது மிக முக்கியமான
நாங்கள் நினைக்கிறோம் கம்பு வச்சு கொண்டு பிடிச்சி அப்படி இப்படி தராங்க. ஒவ்வொரு கம்புன்ற அந்த வேவுக்கும் ஒரு நோட்ஸ் இருக்குது.
அசைவுக்கும்.
அவர் அப்படி நான் அவர் பேர் வந்து மிக்கேல் டாங்சன். அவர் இப்படி ஒரு பேச்சு எடுத்துட்டு பார்த்து பார்த்து தான் செய்கிறார். அதே நேரம் இளையராஜா பக்கத்தில் இருந்து அந்த பேச்சை எடுத்து பார்த்து கொண்டு இருக்கிறார்.
ம்
ஒவ்வொரு பேச்சுக்கும் இவரும் பார்க்குறார், அவரும் பார்க்குறார். அப்போ இளையராஜா, ஆனால் இளையராஜா நான் அதில் நேற்று போனால் எனக்கு என்ன எனக்கு என்ன ரெண்டு கண் காண ஒன்று இளையராஜா பார்க்குறதா அல்லது அவரை பார்க்குறதா, ஒவ்வொரு மிஷினை பார்க்குறதா, ஒவ்வொரு சிலவாசிகனை பார்க்குறதா, வயலினிஸ்ட்டை பார்க்குறதா, இல்லை ட்ரம்பட் யாரை பார்க்குறது நான் அந்த அந்த இது இருந்தது.
மைக்கேலை பார்க்க.
அங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தேன், இங்கே பார்த்தப்ப அதான் சிம்பனியுடைய அந்த அந்த என்லைட்மெண்ட்னு சொல்கிற சிம்பனி, அந்த பரவசம் அதுதான் நினைக்கிறேன்.
ம்
நைட்டு அது நேற்று அது எனக்கு நிறைய கிடைச்சது. அதில் நிறைய பார்த்து இளையராஜா பார்த்தேன்னு அவர் நோட்ஸை பார்க்குறாரு, பார்த்து போட்டு இப்படி ஒரு மூத்த இதுன்னுவார், பார்ப்பார், இப்படி செய்வார்.
ம்
அப்போ அந்த அந்த மூளை, இப்போ as a science teacher, ஒரு விஞ்ஞான ஆசிரியராக மூளை எப்படி வேலை செய்கின்ற பற்றி எனக்கு ஒரு ஓரளவான புரிதல் இருக்கின்றது.
ம்
அப்போ ஐன்ஸ்டீனுடைய மூளை இப்போது ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்று சொல்லுவார்கள். அவருடைய மூளை இப்போதைக்கு நாங்கள் சிடி ஸ்கேன் பண்ணியோ அல்லது வேறு விஷயம் வந்து வேறு விஷயங்கள் மூலமாகவோ வேறு ஸ்கேனிங் மூலமாக ஒரு மூளையினுடைய அமைப்பு எப்படி வேலை செய்யுது, மூளை எப்படி ஐன்ஸ்டீனுக்கு வேலை செய்யுது பற்றி நாங்கள் அறிஞ்சுள்ளோம். எனக்கு அதே மாதிரி இளையராஜாவுடைய மூளை வந்து எப்படி இந்த வேலை செய்யுது, எப்படி இந்த இந்த கோர்வை, அதுவும் எங்கேருந்து வரார், பண்ணப்புறம் மாதிரியான ஒரு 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 இடத்துலேருந்து வந்து, ஒரு பின்தங்கிய இடத்துலேருந்து வந்து எந்த விதமான ஒரு அறிவூட்டல்களுமோ எந்த விதமான ஒரு வசதி வாய்ப்புகளும் அற்ற ஒரு இடத்துல இருந்து இப்போ பீத்தோவன் அல்லது மொசாட் அல்லது ஹெய்டன் வந்து மியூசிக் எழுதுற வந்த ஒரு விஷயம்.
ம் ஒரு மிகவும் ஒரு பின்தங்கிய ஒரு கிராமத்தில் ம் வளர்ந்தவர்.
அவர்கள் அந்த அந்த சூழல் வளர்ந்தவர்கள், அந்த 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 இன்ஃப்ளூயன்ஸுக்களை வளர்ந்தவர்கள், கிளாசிக் மியூசிக் வந்து வளர்ந்தவர்கள். இவர் ஒன்றுமில்லாமல் ஒரு சுயம்புவாக வந்து இவ்வளோ விஷயங்களையும் இளையராஜோட மியூசிக் வந்து நீங்கள் பாடல்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோர்வை எப்படி கோத்திருப்பார், அவர் என்ன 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 மூடி இருக்கும், அவருடைய நியூரோன்களில், அவருடைய நரம்பு களங்களில் என்ன வகையான ரசாயன மாற்றம் நிகழ்ந்திருக்கும், என்ன வகையான ஹோமோன்ஸ் வந்திருக்கும்.
ம் நிகழ்ந்திருக்கு.
அப்போ நீங்கள் ஒரு அனாட்டமிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்களா, பிரைன் ஒரு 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 சயின்ஸ் பர்சனாக நான் இளையராஜா பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியம், அது இன்னும் ஆச்சரியம். ஒரு இசை ரசிகனாக அதை ஆச்சரியப்படுறது ஒரு விஷயம், ஒரு சயின்ஸ் பர்சனாக is a brilliant. இப்போ நான் உலகத்தில் நான் சொன்ன மாதிரி ஒரு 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 எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஒரு ஹியூமன் பீயிங்னு நான் சொல்லுவேன். எப்படி சொல்லுவேன்னா, இசை மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் அவருடைய முன்கோபங்கள், அவருடைய நான் இப்படி தான் பார்க்கணும்.
ம்
அவர்
இல்லை, அது இருக்க தானே செய்யும். இப்போ நீங்கள் சொல்லும்போது பார்த்தால் பீத்தவன், மொசாட் இந்த வரிசையில் இளையராஜா இருக்க போகின்றார். கண்ணு கட்டிய தூரம் வரை முன்னுக்கும் பின்னுக்குமாக வேறு யார் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டிற்குள் இல்லை, உலகளவிலேயே யார் இருக்க போகின்றார்கள், இருக்கின்றார்களா என்று தெரியவில்லை. அப்படி இருக்கிற ஒரு ஆள்கிட்ட, அப்படி போன்ற ஒரு இசை நிகழ்ச்சியை செய்ய வார ஆள்கிட்ட தேவா ராயல்டி தனக்கு தேவை இல்லையாமன்னு சொல்றாருன்னு மைக்க போட்டா என்ன கோபம் பெறும்? பார்க்குற உங்களுக்கே அப்படி வருது. அப்ப அந்த லெவல் எங்கே இருக்குன்னு பாருங்க. சமூக அது அது வந்து நான் இப்போ அது ஒரு ஒரு ஊடகவியலாளரோ ஒரு அல்லது அந்த கேள்வி கேட்கிறவருக்கான அவரே அதை மட்டமாக பார்க்குறன்றது இல்லை. இளையராஜா நிகழ்த்த போகின்ற விஷயத்திற்கும் இங்கு கிரவுண்ட் ரியாலிட்டியில் இந்த சினிமா இசைக்களால் காஞ்சி போய் வறண்டு போய் இருக்கின்ற இந்த இந்த மனித மூளைகளுக்கும் இடையிலான இடைவெளி தானே அது, அந்த கோபம் தானே அது.
எக்ஸாக்ட்லி. இப்போ நீங்கள்
ஏன்னா நீங்கள் வந்து ஒரு மனிதராக வியந்த மனிதர்னு சொல்லும் போதே எனக்கு இந்த கேள்வியான் இருந்தேன். இப்போ நிறைய பேர் நேற்றைய பதிவுகளை போடும் பொழுது ஏதோ போடினோம், சிம்பனிக்கு வாழ்த்துக்கள், நல்ல மனிதராகவும் வர வாழ்த்துக்கள் என்று. இவர்களுடைய இவருடைய மென்டாலிட்டி என்ன சொல்வது?
இல்லை இல்லை
நீங்க அனிருத்தையும் அந்த இந்த அல்லு சில்லுகளையும் ரசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்துக்குள்ள ஒருவர் இப்படி ஒரு வேலையை செய்யும் பொழுது, அவருடைய இப்படியான கேள்விகளையும் இப்படியான விஷயங்களையும் கேட்கும் பொழுது இப்ப யோசிச்சு பாருங்க, இளையராஜா அவர்களை பற்றி உனக்கு இந்த இசையை பற்றி என்ன தெரியும் என்று கேட்கிற கேள்விக்கு சரியா தானே இருக்கு.
அது அதுக்கு தகுதியான ஆளாக அவர். இப்போ நீங்கள் இளையராஜா, நீங்கள் இந்த பதிவு நீங்கள் சொன்ன பதிவு இருக்குல்லோ, சிம்பனிக்கும் வாழ்த்துக்கள், நல்லவராகவும் இருக்க வாழ்த்துக்கள் என்றால், இப்போ நல்லவருக்கு என்ன என்ன இல்லை, நல்ல மனிதருக்கு நீங்கள் என்ன வரவிலக்கணம் வச்சிருக்கிறீங்க, இப்போ என்ன கேட்டகரிக்கு நல்ல மனிதரை நீங்கள் உள்ளடக்கிறீங்கன்றது முக்கியமான விஷயம்.
நல்ல மனிதராக
இளையராஜா யாரையாவது குடும்பப்படுத்திருக்கிறாரா, யாரையாவது குடும்பத்தை அழைச்சிருக்கிறாரா, யாராவது கேடு செய்திருக்கிறாரா? அப்போ என்ன என்ன அந்த ஒரு பொதுப்பூத்தியில் உள்ள விஷயங்கள் அதெல்லாம், அந்த பொதுப்பூத்தியில் உள்ள விஷயங்கள் இதை நாங்கள் பிறந்த அவர் நீங்கள் இளையராஜா அந்த அண்மையில் என்ன ஒரு பேட்டியிலன்னு சொல்லியிருந்தார், அதில் நான் பார்க்கறது இல்லையன்று.
பொது புத்தி விஷயம்.
அவருக்கு எட்டி காலை வச்சு போட்டு போகிறாள், அதெல்லாம் அவருக்கு அந்த அவதூறுகளோ அதில் ஒன்றும் பாதிக்க போகிறது இல்லை. ஆனால் நாங்கள் இப்போ தான் தமிழ் சமூகம், இப்போ ஓரளவு தமிழ் சமூகம் இளையராஜாவை புரிந்து கொண்டிருக்கின்றது, இளையராஜா மேதமையை புரிஞ்சு கொண்டிருக்கின்ற மாதிரியான நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்தாலும் தெரியும். நேற்று கூட ரெண்டாவது சிம்பொனி வெளியிட்ட பிறகு ரெண்டாவது பகுதியின் போது ரசிகர்கள், தீவிர ரசிகர்கள், இளையராஜாவின் அதிதீவிர ரசிகர்கள் கொஞ்சம் தமிழ் ராஜா கையை வச்சால் அந்த அப்படி சத்தமாக பாடும்போது அப்போ அவருக்கு எனக்கு கொஞ்சம் பதட்டமாக போச்சு. அவர் கோபத்தி, ராஜாவுடைய கோபத்தி எங்களுக்கு தெரியும் தானே. அப்போ அவர் எழும்பி சத்தம் போடுவாங்க, இங்கே வந்தீர்கள் என்று ஒரு கேள்வி.
இது சரியான கேள்வி தானே. என்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கீங்க, என்ன விஷயத்தை பார்க்க வந்திருக்கீங்க, அதுல நீங்க போய் அங்கேயும் சினிமா பாட்டை தான் கேட்க போறீங்க, சத்தம் போட போறீங்களா? அது அப்படியான ஒரு ரியாக்ஷன் தானே வெளிப்படும் இல்லையா?
ஆனால் அந்த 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 வார்த்தை பிறகு ஒரு சத்தம் வரையில்லை.
ம் ம்
அப்போ ராஜா மீது எவ்வளோ மரியாதை இந்த தமிழ் சமூகம் வச்சிருக்கின்றதுக்கு அது ஒரு உதாரணம். நேற்று அந்த கடந்த சிம்பொனி இதில் வந்து எனக்கு என்ன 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 பிடிச்சாண்டா, அந்த முக்கியமான விஷயம் சொல்ல மறந்தோன்னா, ராயல் ஃபிலமோனிக் ஆர்கெஸ்ட்ரா, அந்த வேர்ல்ட் கிளாஸ் உலகத்திலேயே தரம் வாய்ந்த ஆர்கெஸ்ட்ரா ராயல் ஃபிலமோனிக் ஆர்கெஸ்ட்ரான்று.
ராயல் ஆர்கெஸ்ட்ரா. உலகத்திலே தரமான ஆர்கெஸ்ட்ரா
அதில் சும்மா ஒரு இசைக்கு ஒரு அங்கோட அவையோட இணைந்து வேலை செய்வதே கனவு.
கனவு.
அப்போ அப்படியான ஒரு உலகத்தரம் வாய்ந்த பிரசித்தி வாய்ந்த எல்லோரும் ஏங்கும் ஒரு இசை கோர்வையாளர்கள் அந்த அமைப்பு வந்து ராஜாவினுடைய இசை சிம்பொனியை வெளியிட்டிருப்பது இன்னும் பெருமை. இன்னும் அதன் அந்த நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் கண்ண முடினா நான் நம்ம சொன்ன மாதிரி நான் தொடர்ச்சியாகவே வெவ்வேறு விட சிம்பொனிகளை கேட்டுக்கொண்டு வரோம். நான் பாக்கு எனக்கு பிடிச்ச எல்லாரும் விட எனக்கு பிடிச்ச கம்போஸ் வந்து பாக், மொசாட், எல்லாரும் விட பாக்லேருந்து ஒரு இலை தொடர்ச்சியாக தான் கேட்டுருப்பேன். இப்போ இதுவும் மொசாட் எல்லாம் அடிக்கடி அடிக்கடி கேட்டுருப்பேன். இப்போ தான் நீங்கள் யூடியூப்பில் மிகத்தரமான இசைக்கோர்கள் அவையின் பழைய எல்லாம் இருக்குது. அப்போ நேற்று நான் கண்ணை முடிக்குன்னு யோசிச்சா நீங்கள் நிற்க மாட்டீங்க. இந்த ஒரு இளையராஜா தான் இதை கோர்த்தவராண்டு நீங்கள் ஒரு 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 இந்த ஒரு மேற்கத்தியாவில் பிறந்த மேற்கத்திய நாட்டு ஒன்றில் பிறந்த ஒரு என்னன்னு சொல்கிறது சில்வர் ஸ்பூன் பேபி, அங்கே பிறந்த எல்லா வளங்களையும் கொண்ட ஒருவன் தான் அந்த மியூசிக்கை படைக்க முடியும்.
பொறுத்தவரை
ஆனால் பண்ணபுரத்துலேருந்து வந்து இப்படியான ஒரு உலகத்தரமாக
அதே பண்ணையபுரத்திலிருந்து அதில் எதிர்மறையா என்ன சொல்றது, இங்கு ஐரோப்பாவில் சில்வர் ஸ்பூனில் வளர்ந்தவர்களுக்கும் பண்ணையபுரத்திலிருந்து எதுவுமே இல்லாத ஒரு மிகவும் ஒடுக்கப்படக்கூடிய மக்கள் சமூகத்திலிருந்து வந்த ஒருவர் இன்று இந்த உயரத்தை அடைந்திருப்பது என்பது சாதாரண விடயம் இல்லை இல்லையா?
இல்லாமல் வந்து அப்போ சில பேர் நீங்கள் சொன்ன மாதிரி சில பேர் கேட்கலாம், இசை இசை தனி இசை தானே, இது என்ன விஷயம், உலகத்தில் இதை விட இவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்குது. அஃப்கோர்ஸ் உலகத்தில் இல்லை அப்படி இருக்க. நான் அன்றைக்கு ஒரு கொண்டையில் ஒரு நண்பர் வச்சிருந்தேன், ஏன் நீங்கள் இசைக்கு அவ்வளோ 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 முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, இசைண்டா நீங்கள் இப்போ அது ஒரு ஆர்ட் ஆஃப் ஃபார்ம்.
இல்லை, இது ஒரு கலை தானே,
இசை என்ன செய்திருக்கண்டா உனக்கு நான் சொன்ன உங்களுக்கு தேவைண்டால் அது ஒன்றும் செய்ய எங்களை இசை வந்து ஆட்டிப்படுத்திருக்கிறது.
ஆற்றுப்படுத்தி
அது வந்து மனித வாழ்வின்ற ஒரு கலைன்ற ஒரு வடிவம்ன்ற கப்பால் ஒரு ஒரு மனித வாழ்வின் மனித வரலாற்றின் நெடுகலுமே இசை வந்து பல்வேறு வகையான வெளிப்பாடுகளையும் காட்டிக்கொண்டு இருக்குது.
காட்டியும்.
சிம்பனி இசை கூட நீங்கள் பீத்தோவன் வந்து அந்த பீத்தோவன் வந்து அந்த ஜெர்மனியில் அந்த அந்த அங்கே ஜெர்மனியில் அங்கே நடந்த அந்த அரசியல் பொலிட்டிக்கல் எக்ஸ்பிரஷனை தன் மியூசிக்கில் காட்டியிருக்கிறார், வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ம் ம்
இசை வந்து ஒரு தனியே கேட்கறதுக்கு மட்டும் இல்லை, அது ஒரு வெளிப்பாடு. உங்களோட உணர்வுகளை உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்குரிய ஒரு தளமும் கூட. எழுதுவது மாதிரி கவிதை எழுதுவது போல, கவிதை எழுதுவது போல அல்லது ஒரு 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 நாவல் எழுதுவது போலவே இசையும் வந்து ஒரு உங்களுடைய உணர்வுகளின் உங்களுடைய நீங்கள் பெற்ற அறிவுகளுடைய ஒரு வெளிப்பாடு.
வெளிப்பாடு
அப்படித்தான் இசை நான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
விஷயத்தை காய்ச்சிருக்கோம். நிறைய விஷயம் தொடர்ச்சி இளையராஜா இசை என்றால் நிறைய விஷயத்தை காய்ச்சி கொண்டே போகலாம். இல்லை, எங்களுக்கு இதில் முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால் இன்று இசை இளையராஜா நிகழ்த்தி இருக்கும் விடயம் என்ன? நீங்கள் சொன்ன மாதிரி பண்ணையபுரத்திலிருந்து இன்று லண்டன் வரை அல்லது சிம்பொனி வரை இளையராஜா என்பவர் யார், இளையராஜா எந்த வரிசையில் இளையராஜா என்ற ஒரு இசை மீது இந்த வரிசையில் இருக்கிறார், அவர் இசையில் செய்திருக்கின்ற விடயங்கள் என்ன என்பதை பற்றி மக்களுக்கு ஒரு மக்கள் மத்தியிலே அந்த விஷயத்தை ஒரு கலந்தாலோசிப்பதுதான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாக இருக்கு. அது நிறைவேறி இருக்குன்னு நினைக்கலாம். நாங்கள் இன்னும் தொடர்ந்து பேசலாம்.